வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்று ஒரு கதை பார்க்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் பால் இருந்துச்சாம். அந்த பாத்திரத்தில் இரண்டு தவளைகள் விழுந்து விட்டன. அந்த இரண்டு தவளைகளும் பாலில் இருந்து வெளியில் வருவதற்காக குதித்து வெளியில் வருவதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தன. ரெண்டு தவளையும் வெளியில் வரணும். ஒரு சமயம் அப்படி குதிக்கிறதை விட்டுட்டா பாலுக்குள்ளே மூழ்கி இறந்துவிடும். முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி ரெண்டு தவளைகளும் பார்த்து கொண்டு இருந்தன, முயற்சித்து கொண்டு இருந்தன. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஒரு தவளை இனிமேல் நம்மால் வெளியில் போக முடியாது அப்படின்னு முயற்சியை கைவிட்டு உயிரை விட்டு விட்டது. பாலில் மூழ்கி உயிரை விட்டு விட்டது. ஆனால் இன்னொரு தவளை தொடர்ந்து குதித்து குதித்து வெளியில் வர முயற்சி செய்து கொண்டிருந்தது. இப்படி முயற்சி செய்து கொண்டிருந்தே கொண்டிருந்த நிலையில் பால் தயிராக மாறிவிட்டது. அந்த பால் எப்படிப்பட்ட பால்னா, அது தயிராக மாறுவதற்காக ப்ராசஸிங் ஆகிட்டு இருந்த ஒரு பால் தயிராக மாறிடுச்சு. இப்போ நல்லா கம்ஃபர்டபுளாக அந்த தவளை அந்த தயிர் மேலே நின்று வெளியில் குதித்து வந்துவிட்டது. முயற்சியை நிறுத்திய தவளை மூச்சையும் நிறுத்திவிட்டது. தொடர்ந்து முயற்சித்த தவளை பாத்திரத்திலிருந்து வெளியில் வந்து தொடர்ந்து உயிர் வாழ்ந்தது. இதுபோல தான் அன்பு நண்பர்களே, நம்முடைய வாழ்விலும் குறிப்பாக குரூப் ஃபோர் ஒரு நெருங்கிக்கிட்டு இருக்க இந்த சமயத்தில் ஏற்கனவே ஓரிரு தேர்வுகளில் நாம் வந்து தோல்வி அடைந்திருக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, நம்மளால் இதுக்கு மேலே முயற்சி பண்ண முடியாதுன்னு நம்ம ஏதாவது ஒரு கட்டத்தில் நிறுத்திவிட்டோமானால் நாம் தேர்வில் தோற்று போவோம், வாழ்க்கையில் தோற்று போவோம். எப்படி மற்றொரு தவளை விடாமுயற்சியுடன் தொடர்ந்து முயற்சித்து பாத்திரத்தில் இருந்து வெளியில் வந்து உயிர் வாழ்ந்ததோ, அதுபோல நாமும் தொடர்ந்து முயற்சித்தால் தேர்வில் வெற்றி பெறலாம். தேர்வுக்கு மட்டுமல்ல, வாழ்க்கையில் பல்வேறு நிலைகளில் நம்ம ஏதோ ஏதோ ஒன்றையோ நோக்கி முயற்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது நமக்கு தோல்வி ஏற்பட்டாலும் விடாமுயற்சியுடன் நாம் தொடர்ந்து முயல வேண்டும் என்பதே இன்றைய கருத்து. நன்றி.